இந்துக்களின் புராணங்களில் தெய்வீக சக்தியால் படைக்கப்பட்ட ஆயுதங்கள். பத்தாவது இடம் காண்டீபம் அர்ஜுனனுக்கு அக்னி தேவன் வழங்கிய மாயவில். இது ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான அம்புகளை விடக்கூடியது. ஆனால் தர்மத்திற்காக மட்டுமே பயன்படும். ஒன்பதாவது இடம் நாராயணாஸ்திரம் விஷ்ணுவின் கோபத்தின் வெளிப்பாடு. எதிரிகளை எரியும் மழையால் அழிக்கும். ஆனால் ஒருவன் சரணடைந்தால் அதன் தாக்கம் உடனே நின்றுவிடும். எட்டாவது இடம் பாசுபதாஸ்திரம் சிவன் உருவாக்கிய பேரழிவை ஏற்படுத்தும் அஸ்திரம். இதை சிவனின் அனுமதி இல்லாமல் யாரும் பயன்படுத்த முடியாது. ஏழாவது இடம் சங்கு விஷ்ணுவின் ஆயுதம். இதன் ஒலி தர்மத்தின் அழிவை அறிவிக்கும் மற்றும் போருக்கு அழைக்கும். ஆறாவது இடம் கதாயுதம் ஆஞ்சநேயருக்காக வாயுதேவன் உருவாக்கிய கதை. இது அநியாயத்தை எதிர்க்க மட்டுமே பயன்படும். ஐந்தாவது இடம் வேல் முருகனுக்காக பார்வதி உருவாக்கிய ஆயுதம். அறியாமையை ஒழிக்கும் சக்தி கொண்டது. நான்காவது இடம் வஜ்ராயுதம் இந்திரனுக்காக ததீசி முனிவரின் எலும்பால் உருவாக்கப்பட்டது. இது நியாயமான போருக்காக மட்டுமே பயன்படும். மூன்றாவது இடம் சுதர்சன சக்கரம் விஷ்ணுவின் விரலில் தோன்றிய சக்கரம். நேரத்தை விட வேகமாக சுற்றி எதிரிகளை அழிக்கும். ஆனால் விஷ்ணுவின் கட்டளை இல்லாமல் செயல்படாது. இரண்டாவது இடம் திரிசூலம் சிவனின் முப்பக்கம் கொண்ட ஆயுதம். பிறப்பு, வாழ்வு, இறப்பு ஆகியவற்றை குறிக்கிறது. ஒன்றாவது இடம் Brahmastra பிரம்மாவின் உருவாக்கம். இதன் தாக்கம் அனைத்தையும் அழிக்கும். தவறாக உச்சரித்தால் அதை வீசுபவரையே அழித்துவிடும்.